Okay.
Time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் அழகாபுரி சிவா வரது புள்ளி காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திரன் முனீஸ்வரன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காலி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம்
அழகாபுரி சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருமயம் இந்திரன் முனீஸ்வரன் துணையோடு இந்திரன் முனீஸ்வரன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நரை மேமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி உன்னை குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்வைக்கு வித்தாடி நீளம் குத்தி வந்தூவும் தெய்வ அருள் வாக்கு திகழ்த்திடா காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூர் வட்டம் அழகாபுரி சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் அந்த தொண்டைமான் நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த கொல்லி நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா.
திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ஜல்லிக்கட்டு
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அழகாபுரி சிவா அவரது வெள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே எந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா? சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூர் வட்டம் அழகாபுரி சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம்
திருமயம் இந்திர மணீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பரிசோனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பி எஸ் ஏ வினோத் குழு நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பி எஸ் ஏ வினோத் குழு நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் கிளம்புறீங்களா?
ஏ சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்ய வந்தாளம்மன் பந்தருடைய ஐயனார் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
பி எஸ் ஏ வினோத் குழு நண்பர்கள் வாடிவாசல் வந்து சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அழகாபுரி சிவா அவரது புள்ளி காலை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றுள்ள காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அழகாபுரி சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திருமயம் கோட்டை
என்கிற மொழிசவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி உய்யவந்தாளம்மன் கோவில் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பி எஸ் ஏ வினோத் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக திருப்பத்தூர் வட்டம் ஏழு பத்து நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜி அஜிதாபுரம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி ஐயனார் ஐயனார் சமஸ்கிருத வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. ரெண்டு சுற்று அறிவிச்சாச்சு. வாடிவாசல் எல்லாம் வந்திருக்கா.
கொட்டகுடி, ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி நயினார் கோவில் வட்டம் கொட்டகுடி எவாங்கே செவன் பரிசு இருக்கிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகள் பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா?
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் உய்யவந்தாளம்மன் கோவில் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பி எஸ் ஏ வினோத் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக திருப்பத்தூர் வட்டம் ஏழு பத்து நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜிதா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கொட்டகுடி ஐயனார் சவன்ஸ் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
இதற்கு அடுத்த சுற்று அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ராமநாதபுரம் மாவட்டம் ஏ வடகுடி நாட்டம்பலம் முருகனம்பலம் சார்பாக பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக பி எஸ் ஏ வினோத் நண்பர்கள்.
சீரியல் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிற சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அழகாபுரி சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணிய நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் கோவில் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பி எஸ் ஏ வினோத் நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக திருப்பத்தூர் வட்டம் ஏழு பத்து நாடு மருதங்குடி வழக்கறிஞர் ரஜிதா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கொட்டகுடி ஐயனார் நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக ஐயனார் குஞ்சரம் சார்பாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக மணப்பட்டி பெரியசாமி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுங்க. சீரியல் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
லாஸ்ட் கடைசி பத்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம் காப்பி.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அழகாபுரி சிவா அவரது புள்ளி காலை. அந்த காலையை நாங்கள் கொடி மடக்கிய தீர்மான உரையிடப்பட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருமயம் ஏந்திரன் முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டரில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவழி ஊக்கமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆட விட்டு ரசிப்பது வடமஞ்சுவிரட்டு,
தாப விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். திருப்பத்தூர் வட்டம் அழகாபுரி சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியில் கைபிடிக்கும் இளைஞனுக்கு கொம்பு கண்ணின் கையை விட பெரிதல்ல. இரும்பலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திரன் முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் கோவில் காளை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பி எஸ் ஏ வினோத் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக திருப்பத்தூர் வட்டம் ஏழுபத்து நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அனிதாபுர் அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கொட்டகுடி ஐயனார் சமூக வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஐயனார் குஞ்சாரம் சார்பாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிபிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைமை ஊக்கமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அழகாபுரி சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் நகரத்திற்கு பெருமை சேர்த்திட திருமயம் எந்திர முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களை உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் பார் ஃபைவ் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
எங்கப்பா சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையில இதுவே அண்ணே வடகத்தை பிடிக்கக்கூடாது. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா வெற்றி பெற்று நிலை நாட்டியா. அண்ணே இண்டிவிஜுவலா காலில் முட்டினா முட்டிக்குங்க, எம்டி முட்டு மட்டும் முட்ட வேணாம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பெற்று நிலைநாட்டின மாடுகளை உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அழகாபுரி சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திரன் முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்கள் குலவை சத்தமா. லாஸ்ட் பார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் பார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். சீட்டியடிகள் கை அண்ணே வடகத்தை பிடிக்க கூடாது, தயவு செய்து வடகத்தை மட்டும் பிடிக்காதீங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காயங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை அண்ணே தயவு செய்து யாராச்சும் ரெண்டு பேர் பாருங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் உங்களுக்கு நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு அண்ணே, தயவு செய்து விழா கமிட்டி ஒண்ணு உட்காருங்க, பின்னாடி வாங்க. இல்ல நீங்க வந்து பேசுறீங்கன்னா பேசுங்க. நான் ஏன் உட்கார்ந்து பேசுறதே தெரியும். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் ஒன் நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை அன்னை காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அழகாபுரி சிவா அவரது புள்ளி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.